ம்
Hi friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி நம்ம எப்படி சாமி கும்பிட்ருக்குன்னு இன்றைக்கி பாருங்கள். இன்றைக்கி மழையை பாருங்கள் பாருங்கள். காலை மூணு மணிலேருந்து மழை. மொதல் ஒரு கோலம் போட்டோன்னா அழிஞ்சிருச்சு. அழிச்சு விட்டு இப்போ திருப்பி போட்டேன், அது அழியுது கோலம். கோலத்துக்கு நடுவில் பூவெல்லாம் வச்சு தீபம் வைக்கலான்னு பார்த்தேன். மழை பெஞ்சிட்டுனால தீபம் வைக்கலை. வெளியில் வந்து பாருங்கள் மழையை பாருங்கள், எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு. இப்போ விநாயகர் கோயிலுக்கு தண்ணி வேறு ஊற்ற போகணும். பாருங்க, நல்லா சாமி சூப்பராக கும்பிட்டாச்சு. இங்கே எனக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், பாப்பாவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்து மொட்டை மாடியில் போய் நிறைய பூ இருக்குது, அதையும் பறிச்சுட்டு இன்றைக்கி என்ன டிஃபன் செய்யலான்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய். பாப்பா இப்போ வரல என் கூட, நான் என்ன பேசுகிறேன்னே தெரியல, அப்படி குளிருது. மழைனாலும் மழை. நேற்று நைட்லேருந்து நேற்று நைட்டு ஃபுல்லாக மழை தான், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. தம்பி கொரியர் போடும்போதெல்லாம் மழை, நல்லா மழை. அவன் வந்து கொரியர் போட்டு காயும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தானா. என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அதை நைட்டு எடுத்தே வைக்கல. வந்ததே அவன் பத்து மணிக்கு தான் வந்தான், லேட் ஆயிடுச்சு. அதனால் வாங்க நான் போய் விநாயகர் கோயிலுக்கு இப்போ தண்ணி ஊற்றிட்டு வந்துடலாம். வந்துட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை பார்க்கலாம். வந்து போகிற பிரியாதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், போய் விநாயகர் கோயிலுக்கு போய் தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறேன். தண்ணி ஊற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம சமையல் வேலையை பார்க்கலாம். பாய். சமையல் வேலையை கண்டினியூ பண்ணலாம். யாருமே எந்திக்கல இன்னும். சரி, விநாயகர் கோயிலும் இன்னும் பாட்டே போடலை. விநாயகர் கோயிலுக்கு வெளியே நம்ம தண்ணி ஊற்ற நான் ஊற்றிட்டு வந்துடுறேன்.
ஆ
ஊற்றிட்டு வந்தாச்சு, தண்ணி ஊற்றிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
நல்லா மழை, ரொம்ப நனைஞ்சிட்டேன். இங்கே வந்து பாருங்க, இப்பயுமே வெளியில்.
சொல்லு சொல்லு.
ம்
ம்
சார் லைட் போடவா?
இல்லை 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 இருக்கா.
இருட்டாக இருக்கா? வெளிச்சமாக இருக்குல்ல?
ம்
இங்கே வந்து நின்று பாரு, மழை
ஆமாம் வேணாம், குளிருது.
குளிருதா? சரியான குளிர். டீ வச்சு குடிக்கலாமா?
ம்
இப்போ தீபத்தெல்லாம் எடுத்து வச்சிடலாம். மழைக்கு நனையுது, கொஞ்ச நேரம் எரியுது, ஒரு பத்து நிமிஷத்துக்கு எடுத்து வச்சுட்டு அப்புறம் அம்மா டீ குடிச்சிட்டு சமையல்னு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பண்ணணும். இப்போ எல்லாம் சமையலே பண்ணலை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் தூங்குறாங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். என்ன பாப்பா?
ம்
சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக வீடியோ எடுக்கலாம். பாய்.
ம் ம்
நான் இன்னும் வீடியோ எடுக்கல. நான் போய் மொதல் சாமிகிட்ட இன்னும் கொஞ்சம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வர, வேண்டுதலை கேட்டுட்டு வர வேண்டாமா? வீடியோ போ, நீ போய் உட்காரு, நான் சாமிகிட்ட உட்காந்து மனசார கொஞ்சம் வேண்டிட்டு அதுக்கப்புறம் வரேன்.
சரி.
ஆ கா காலை வணக்கம்.
காலை வணக்கம். yoga's channel என்ன சமையல்?
இப்போ தான் சமைச்சிட்டு இருக்கேன்.
நான் yoga's channel short video மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நூடுல்ஸ் முடிஞ்சிருச்சு. நூடுல்ஸ் தான் இன்னைக்கு தம்பி கேட்டான், அண்ணே.
ம் ம்
ஆ நூடுல்ஸ் செஞ்சிட்ருக்கிறேன்.
இன்னைக்கு நூடுல்ஸா?
ஆமாம், எல்லாம் வேக வச்சு நல்லா எடுத்தாச்சு.
எங்க நல்லா இருக்கே. ம்
இப்படி வேக வச்சிடணும். வேக வச்சு இந்த மாதிரி உதுத்து உதுத்து விட்டாதான் நம்ம கிளறப்ப நல்லா இருக்கும்.
ம்
காலேஜில் இன்றைக்கி வந்து ஆ பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறாங்க.
டான்ஸ். ஆ.
அதுக்காக அவன் டான்ஸ் சேர்ந்துருக்கிறான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை டான்ஸ் ஆடுறதுக்காக வர சொல்லியிருக்கிறாங்க. அதனால காலையில் என்ன சொல்லலை. நான் நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, லேட்டாக தான் சமைக்கணும்னு. அம்மா எட்டு மணிக்கு நான் காலேஜுக்கு பெருமாள் பஸ்ஸில் தான் போகணும் அப்படின்னா, சரி ரவை உப்புமா செஞ்சு தரேன் சாமி, இந்த வேணான்ட்டான். சரின்ட்டு நூடுல்ஸ் செஞ்சிடலாம். நூடுல்ஸ் வந்து எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கு அதிகமாக நூடுல்ஸ் பிடிக்காது செஞ்சோம்னா. ஆனால் எங்களுக்கு கொஞ்சமாக சாப்பாடு கஞ்சி வச்சுருக்கேன். நேற்று வச்ச அந்த தக்காளி தொக்கு அது இருக்குது, தயிர் வாங்கிட்டு வந்திருக்குமா, அதை கரைச்சி குடிச்சிக்கலாம். மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். வாங்க இப்போ ஒவ்வொன்றா தாளிச்சிடலாமா?
ம்.
மொதல் வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஏம்மா அதுக்கு கடுகுலாம் போடக்கூடாதாம்மா?
ஆஹா, நூடுல்ஸ் கடுகு செய்யக்கூடாது.
ஆ.
வெங்காயம் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு, ஓகேவா?
ம்.
போட்டாச்சு. குடை மிளகா இருக்குது, அதை கட் பண்ண எனக்கு டைம் இல்லை.
ம்.
இந்த பக்கம் வந்து தம்பி நேற்று வந்து சந்தைக்கு போனான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, கருது வாங்கிட்டு வந்தான். கருது மக்காச்சோள கருது வேக வச்சிருக்கிறேன்.
எங்க? ஆமா.
ஒரு நாலு கருது வாங்கிட்டு வந்தான், ஆளுக்கு ஒவ்வொன்று வேக வச்சு காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கிறான்.
ம்.
அதை எடுத்து வைக்கணும். நைட்டு மழையில நனைஞ்சு வந்துச்சா, அதனால காய் முள்ளங்கி வாங்கிட்டு வந்திருக்கான், நூல்கோஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறான்.
ம். ஆ.
அப்புறம் வந்து ம மல்லித்தலை கட்டு ஒரு கட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை பச்சை மிளகா, கத்திரிக்காய், அவரைக்காய்.
ம்.
இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து ஹரிஷ்ட ஜாமான் வாங்கிட்டு வர சொல்ல இதுதான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கிறேன்.
பீன்ஸு. ம். நான் தனியாக போக மாட்டான்.
தனியாக போக மாட்டான்.
எங்கள் அப்பாவும் ஹரிசும் தான் போவாங்க.
ஆமாம், கொஞ்சம் வேலை இன்னைக்கு வந்து நமக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் நிறைய இருக்குது. பொடி ஐட்டம் ரெடி பண்ணி நிறைய ஆர்டர்ஸ் பெண்டிங்கில் நிற்கிது. மட்டன் மசாலா நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு நல்லா மூவிங் ஆகுது. தனியாகவே அரை அரை கிலோ ஒரு கிலோலாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க பொங்கல் நோம்பிக்கு வேணும்ட்டு. அதனால் இன்னைக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு இன்னும் அந்த வேலை இருக்குது. அப்புறம் டிமார்ட்டுக்கு வர நேற்று போயிருந்தேன், அந்த பர்ச்சேஸ் வீடியோ வர உங்கள்கிட்ட காட்டணும். நிறைய வேலை இருக்குது. அதனால இந்த நூடுல்ஸ் முதல் தம்பிக்கு செஞ்சு கொடுத்துட்டு ரொம்ப வதங்க வேணா, ஒரு அரை பக்குவத்துக்கு வள வதங்கினா போதும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் தக்காளி சாஸு கொஞ்சம் ஊற்றுவேன். தக்காளி, கேரட்டு எல்லாம் ஒன்றாவே போட்டுடலாம். என்ன பாப்பா, கேரட்டு பீன்ஸு எல்லாம் நல்லா வதங்கட்டும்.
ம்.
உப்பு சேர்த்து விட்டுறலாம். உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம நூடுல்ஸ் உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். முதல்ல எண்ணெயிலே சேர்த்துருக்கணும், நான் எண்ணெயில் சேர்க்காம விட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக வந்து மசாலா, மட்டன் மசாலா போட்டேன், கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். இப்போ வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம், நம்ம எதுவுமே போட போகிறது கிடையாது நம்ம நூடுல்ஸ்க்கு. நம்ம மசாலாவே நூடுல்ஸ்க்கு சூப்பராக இருக்குது இந்த சிக்கன் மசாலா. பாப்பா மசாலாவை தொட்டுட்டு மூக்கில் எரியுதுமா அப்படிங்குது. சிக்கன் மசாலா கொஞ்சம், அவ்வளோதான். அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ம்.
இங்கே வாங்க, தக்காளி சாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தக்காளி சாஸு, கொஞ்சமாக வந்து சோயா சாஸு, ம் லைட்டாக போதுங்களா?
ம்.
ஓகே. இந்த வேறு அதில் உள்ள முடி இதில் மூடுறோம். அம்மா அறிவான ஆள். இவ்வளோதே நல்லா வதங்கிடுச்சா. இப்போ வந்து நம்ம நூடுல்ஸ் சேர்த்துடலாம். சிம்மில் வச்சுக்கிறேன். அந்த பக்கம் கருது நல்லா விளைஞ்சிருச்சு, வெந்துருச்சு.
வளைஞ்சிருச்சு இல்லை.
ஆமாம், எல்லா நூடுல்ஸ் சேர்த்துடலாம். இப்போ கிளறிடலாம். இதில் முட்டை சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. சிக்கன் நூடுல்ஸ்னால் சிக்கன் சில்லியை பொரித்து சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி நூடுல்ஸ் ஒன்று ஒரு நாளைக்கு நான் போடுறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து சிக்கன் நூடுல்ஸு, சிக்கன் கிரேவி நூடுல்ஸ்லாம் நான் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். அந்த நூடுல்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கிறேன். அதனால் அம்மா நூடுல்ஸ் அதிகமாக சாப்பிடாதீங்க அக்கா, நூடுல்ஸ் அதிகம் வாரத்தில் ஒரு நாள் பசங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுத்தா ஒரு பாக்ஸ் வந்து தொண்ணூறுரூவா. அதை நம்ம வீட்டிலே ஒரே ஒரு ரோல் செஞ்சோம்னா நாலு பேரும் சூப்பராக சாப்பிடலாம். அதுக்காகத்தே இப்போ எல்லாம் நல்லா கிளறிட்டு பார்க்கலாம். நூடுல்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழை சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் ஆனியன், பெரிய ஆனியன் பச்சையாக போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நூடுல்ஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் எக்கு சேர்த்துக்கோங்க. நான் எக்கு எதுவுமே சேர்க்கலை. நான் வெஜ் நூடுல்ஸும் செஞ்சுருக்கிறேன். நல்லாயிருக்கு டேஸ்ட்டாக.
அம்மா, இன்னைக்கு அரிசுக்கு விளாடணும்னு சொல்.
அம்மா அதே பெருந்துறையில் நல்ல மழையாக தங்கி இப்போதான் சொன்னதை நான் கேட்டுட்டு இருந்தேன். அவங்க அப்பாட்ட ஆஃப் பண்ணிடலாம். அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு இருந்ததை கேட்டேன். பெருந்துறையில் லீவ் விட்டாங்களா, மழை பெரிய மழை பெய்யுதான், அப்படித்தானே சாமி? அதனால் ஹரிசு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இப்போ காலையில் நமக்கு நூடுல்ஸு, மதியத்துக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டேன் பாருங்க. கொஞ்சமாக வச்சுருக்கேன், கஞ்சி மாதிரி வச்சாச்சு. நல்லா அந்த மழைக்கு சூடாக இருக்கும். அப்படியே துவையில தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. இங்கே கருது வேகவும் வடிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. இங்கே சூப்பராக நூடுல்ஸ் செஞ்சாச்சா. காலையில் இன்னும் எல்லாம் எதை சாப்பிட்டுக்கிற வேண்டியது. காலையில் இங்கே வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு வேறு வாங்கிட்டு வந்துருக்குது. அதை வேறு வேக வைக்கணும். சர்க்கரை வள்ளி கிழங்கு சூப்பராக இருக்கா? நாளைக்கு வேக வச்சுக்கலாமா தங்க? இன்றைக்கி வேக வைக்கலாம். ம் எல்லாத்தையும் இன்றைக்கே வேக வச்சிடலாம். மழைக்கு ஆளுக்கு ஒரு கிழங்கு, நாலு பேர்த்துக்கு நாலு கிழங்கு இருக்குது சர்க்கரை வள்ளி கிழங்கு. இதை வச்சுட்டு பிறகு வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
மூக்கு எரியுது, மூக்கு எரியுது.
இன்னும் பெரியட்டும். இங்கே வந்து கருது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா வேக வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டேன் பாருங்க.
சுடு சுடு சோறு, சுடு சுடு சோறு, மக்காச்சோளம்.
சூப்பராக கஞ்சி கஞ்சி வச்சு பொங்கிருச்சு. இங்கே வந்து தொக்க தொட்டுக்கிறதுக்கு வந்து ஊறுகாயும் இருக்குது, தக்காளி தொக்கு இருக்குது. அதனால் அதையும் சாப்பிட்டுக்கலாம். நூடுல்ஸ் பசங்களுக்கு ஆள் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து அக்கா காலை வணக்கம்னு நீங்களும் சொல்கிறது, உங்கள் வீடியோ சூப்பராக இருக்குங்க. அது காலையில் நம்ம வீடியோ போட்ட சோறுக்கு, மார்கழி மாதம் போட்ட சோறுக்கு ரெண்டு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க மெயினாக. காலை வணக்கம் அக்கா, காலை வணக்கம் அம்மா, அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர். நிறைய பேர் பேருகளை மட்டும் மென்ஷன் பண்ணலை.
காலையை வணக்கம் பாப்பா.
ஆனால் காலை வணக்கம்க்கா, சூப்பராக பண்ணுறீங்க, சூப்பராக இருக்குதுன்னு ரொம்ப ரொம்ப நன்றி தங்க. இதே ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நம்ம மசாலாவுக்கும் தொடர்ந்து கொடுங்க. அதே மாதிரி தை மாதம் அடுத்து நம்ம ப்ராடக்ட்லாம் நிறையா பண்ணலான் இருக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாமா? Bye friends, thank you.
Bye.